வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி வேர்ட்ஸ்: பார் பார், தோடா தோடா, பியாரி பியாரி, ஜஹான் ஜஹான், வஹான் வஹான், பேட்டே பேட்டே, இந்த மாதிரி ரிப்பீட் ஆகி வர்ற வேர்ட்ஸ், அதோட மீனிங்ஸ் அண்ட் சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது பார் பார். ஏக் பார் அப்படின்னா ஒரு தடவை, பார் பார்னா மீண்டும் மீண்டும், இல்லை திரும்ப திரும்ப, அடிக்கடி. இது சென்டென்சஸ் மூலமாக பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, அவள் என்னிடம் மீண்டும் மீண்டும் சொன்னாள். உஸ்னே முஜ்சே பார் பார் கஹா. உஸ்னே அவள், முஜ்சே என்னிடம், பார் பார் மீண்டும் மீண்டும், கஹா சொன்னாள். பாஸ்ட் டென்ஸில் இருக்கிறதுனால கஹா. உஸ்னே முஜ்சே பார் பார் கஹா. இப்போ பார் பார்னா மீண்டும் மீண்டும், திரும்ப திரும்ப சொன்னா அப்படிங்கிற அர்த்தம். உஸ்னே முஜ்சே பார் பார் கஹா. அடிக்கடி இங்கு வராதே. யஹான் பார் பார் மத் ஆओ. யஹான் இங்கு, பார் பார் அடிக்கடி, வராதே மத் ஆओ. ஆவோன்னா வா, மத் ஆவோன்னா வராதே. யஹான் பார் பார் மத் ஆओ. அடுத்தது தோடா தோடா இல்லை தோடி தோடி, கொஞ்சம் கொஞ்சமாக. ஆண்பால் பெண்பாலுக்கு தகுந்த மாதிரி தோடா தோடா இல்லை தோடி தோடின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. உதாரணம் பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹிந்தி கற்றுக்கொண்டிருக்கிறேன். मैं थोड़ा थोड़ा करके हिंदी सीख रहा हूँ. मैं நான், थोड़ा थोड़ा करके கொஞ்சம் கொஞ்சமாக, ஹிந்தி சீக் கற்று, ரஹா ஹூம் கொண்டிருக்கிறேன். मैं थोड़ा थोड़ा करके हिंदी सीख रहा हूँ. இங்கே தோடா தோடா கற்கேன்னு சொன்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம் வரும். வெறும் தோடா தோடா ஹிந்தின்னா ஹிந்தியே கொஞ்சம் கொஞ்சம்னு ஆயிரும். அதனால் தோடா தோடா கற்கே ஹிந்தி சீக் ரஹா ஹூம். मैं थोड़ा थोड़ा करके हिंदी सीख रहा हूँ. அடுத்து எனக்கு கொஞ்சம் ஜெர்மன் தெரியும். முझे थोड़ी थोड़ी जर्मन आती है. मुझे எனக்கு, थोड़ी थोड़ी கொஞ்சம் கொஞ்சம், ஜெர்மன், ஆத்தி ஹை தெரியும். ஒரு லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் ஆத்தி ஹேன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஜெர்மன் ஆத்தி ஹை, ஹிந்தி ஆத்தி ஹை, அந்த மாதிரி. முझे थोड़ी थोड़ी जर्मन आती है. थोड़ी थोड़ी கொஞ்சம் கொஞ்சமாக.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பியாரி பியாரி இல்லை பியாரே பியாரே, அழகழகான. இப்போது ஒரு விஷயம் ரொம்ப அழகாக இருக்குது, இல்லை ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ஸ்வீட்டாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா பியாரி பியாரி, பியாரா பியாரா இல்லை பியாரே பியாரே. இதே சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா குழந்தை அழகாக பேசுகிறது. பச்சா பியாரி பியாரி பாத்தே கர்த்தா ஹை. பச்சா குழந்தை, பியாரி பியாரி அழகாக, பாத்தே கர்த்தா ஹை பேசுகிறது. இந்த இடத்துல பியாரி பியாரி பாத்தே கர்த்தா ஹை அப்படின்னா அழகாக பேசுது, ஸ்வீட்டாக பேசுது அப்படின்னு சொல்கிறதுக்கு பச்சா பியாரி பியாரி பாத்தே கர்த்தா ஹை. அடுத்து எவ்வளவு அழகழகான பூக்கள். கித்னே பியாரே பியாரே ஃபூல் ஹை. கித்னே எவ்வளவு, பியாரே பியாரே அழகழகான, ஃபூல் பூக்கள், பன்மைக்கும் ஃபூல் தான். கித்னே பியாரே பியாரே ஃபூல் ஹை, இதில் பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கித்னே பியாரே பியாரே ஃபூல் ஹை. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஹா ஜஹா, ஜஹா ஜஹா எங்கெங்கெல்லாம். ஜஹான்னு இன்னொரு வேர்டு இருக்குது உருதுவில், அது ஜஹான்னா உலகம்னு அர்த்தம். அதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஜஹா ஜஹா அப்படின்னா எங்கெங்கெல்லாம், இது கூட சேர்ந்து வர்றது வஹா வஹா அங்கெல்லாம், அங்கெல்லாம் வஹா வஹா, ஜஹா ஜஹா வஹா வஹா. இது ரெண்டும் சென்டென்ஸில் பேசும்போது சேர்ந்து ஒரே சென்டென்ஸில் தான் வரும். இப்போ நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு சில சென்டென்சஸ் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், எங்கெல்லாம் மழை பெய்ததோ அங்கெல்லாம் நல்ல விளைச்சல் இருந்தது. ஜஹா ஜஹா பாரிஷ் ஹுய் வஹா வஹா அச்சி ஃபசல் ஹுய். ஜஹா ஜஹா எங்கெங்கெல்லாம், எங்கெல்லாம், பாரிஷ் மழை, ஹுய் பாரிஷ் எப்பவுமே ஹோனாதான், பாரிஷ் ஹுய் மழை பெய்ததோ, வஹா வஹா அங்கெல்லாம், அச்சி நல்ல, ஃபசல் விளைச்சல், ஹுய் இருந்தது. ஜஹா ஜஹா பாரிஷ் ஹுய் வஹா வஹா அச்சி ஃபசல் ஹுய். இந்த சென்டென்ஸில் ஜஹா ஜஹான்னு பார்த்தீங்கன்னா வஹா வஹான்னு அது கூடவே வருது. ஜஹா ஜஹா பாரிஷ் ஹுய் வஹா வஹா அச்சி ஃபசல் ஹுய். ஃபசல் கூடயும் எப்பவுமே ஹுயின்னு தான் வரணும்.
இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் சென்றீர்களோ அங்கெல்லாம் அவர்களும் செல்வார்கள். आप जहाँ जहाँ गए थे वे भी वहाँ वहाँ जाएंगे. आप நீங்கள், ஜஹான் ஜஹான் எங்கெங்கெல்லாம், கயே தே சென்றீர்களோ, வே பி அவர்களும், வஹான் வஹான் அங்கெல்லாம், ஜாயங்கே செல்வார்கள். நீங்கள் எங்கெங்கெல்லாம் சென்றீர்களோ அங்கெங்கெல்லாம் அவர்களும் செல்வார்கள். आप जहाँ जहाँ गए थे वे भी वहाँ वहाँ जाएंगे. அடுத்தது बैठे बैठे, ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டே, ஒரு இடத்துல சும்மா உட்கார்ந்து கொண்டே ஒரு வேலையும் செய்யாமல் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறதுக்கு बैठे बैठे, உட்கார்ந்து உட்கார்ந்து அப்படின்னு சொல்கிற மாதிரி. இதுக்கு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, அவன் உட்கார்ந்த இடத்திலிருந்தே எல்லோரிடமும் வேலை வாங்குவான். वह बैठे बैठे सबसे काम करवाता है. வ அவன், बैठे बैठे உட்கார்ந்த இடத்திலிருந்தே, அதாவது எந்த வேலையும் செய்யாமல், சப்சே எல்லோரிடமும், காம் வேலை, வாங்குவான் கருவாத்தாக. காம் கர்னா அப்படிங்கிறது வேலை செய்யறது, காம் கர்வானான்னா வேலை வாங்குவது. வ बैठे बैठे सबसे काम करवाता है. அடுத்து எனக்கு ஒன்றும் செய்யாமல் போர் அடிக்கிறது. मैं बैठे बैठे போர் ஹோ ரஹி ஹூம். ஆனா இருந்தா मैं बैठे बैठे போர் ஹோ ரஹா ஹூம். मैं எனக்கு, बैठे बैठे ஒன்றும் செய்யாமல், போர் ஹோ ரஹி ஹூம் போர் அடிக்கிறது. தமிழில் போர் அடிக்கிறது அப்படிங்கிறது ஹிந்தியில் போர் ஹோ ரஹா ஹூம் இல்லை போர் ஹோ ரஹி ஹூம். मैं बैठे बैठे बोर हो रही हूँ, मैं बैठे बैठे बोर हो रहा हूँ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ், கொஷின்ஸ், ஃபீட்பேக் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அதையும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது சம்மந்தமான வீடியோ நான் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.